ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு புட்டு பார்க்க போகிறோம். 2 கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இது கூட நம்ம 1 கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நாட்டு சக்கரை போட்டாச்சு. நாட்டு சக்கரை போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு அதையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மாவு படுற மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தண்ணி தேவையான அளவு தெளிச்சு தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை இப்படி கையில் இப்படி பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பாருங்க, இப்படி நிற்கணும். அப்போ தான் நம்மளோட புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை ஒரு கரண்டியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கரண்டியில் மாவு வச்சு இப்படி அமுக்கியாச்சு. இப்போ நமக்கு சேப் கிடச்சிரும். இப்போ நம்ம அதை ஒரு இட்லி தட்டில் இப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம புட்டெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹீட் பண்ண இட்லி பானையில் இந்த புட்டை நம்ம வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு 8 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.